இங்க நிற்கிறோம். Praise the Lord. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் மீண்டுமாய் உங்கள் யாவரையும் வாழ்த்துவதிலே சந்தோஷப்படுகிறேன். இந்த ஜூலை மாதம் ரெண்டாம் தேதியிலே உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த மாதத்தில் புதிய தொடக்கத்தை கர்த்தர் கொடுப்பதாக வாக்கு கொடுத்தார். ஒரு புதிய ஆமென் தரிசனத்தை கொடுப்பதாக வாக்கு கொடுத்தார். நிச்சயமாக புதிய தரிசனம், புதிய தொடக்கம் இந்த மாதத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையில உண்டாகும். இந்த மீதமுள்ள ஆறு மாதங்களும் தேவனுடைய நடத்துதலை, தேவனுடைய அதிசயமான காரியங்களை நீங்கள் கண்கூடாக கண்டு களிகூரப் போகிறீர்கள். இன்றைக்கு ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படி விரும்புகிறேன். யாத்திராகமத்தின் புஸ்தகம் பதினாலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அப்பொழுது இஸ்ரவேலர் சேனைக்கு முன்னாய் நடந்த தேவதூதன் விலகி அவருக்கு பின்னாக நடந்தார். அவர்கள் முன் இருந்த மேகஸ்தம்பமும் விலகி அவர்கள் பின் நின்றது. அல்லேலூயா. அவர்களுக்கு முன்னால் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு போகிற அந்த நாட்களிலே இப்பொழுது செய்கிறார்கள், செங்கடலுக்குள்ளே கடந்து போய் கொண்டிருக்கிற அந்த தருணத்துல அவர்களுக்கு முன் சென்றதான தூதனானவர் விலகி பின் வருகிறார். அவர்களுக்கு முன் சென்ற மேக ஸ்தம்பம் விலகி அவர்களுக்கு பின்னாக வந்து கொண்டிருக்கிறது. அப்போ முன்னால போனவங்களுக்கு ஒரு பயம், ஐயோ இதுவரைக்கும் நடத்தின தூதன் இப்ப காணவில்லை என்று சொல்லி, இதுவரைக்கும் இருந்த மேக ஸ்தம்பத்தை காணவில்லை என்று சொல்லி. அல்லேலூயா. ஒரு காரியத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது உங்களுக்கு தேவை எங்க பாதுகாப்பு? இப்ப இந்த இந்த தருணத்துல இந்த நேரத்துல உங்களுக்கு எந்த மாதிரியான பாதுகாப்பு தேவை, எங்க தேவ தயவு தேவை, எங்க தேவனுடைய கிருபை தேவைங்கிறது கர்த்தர் அறிந்திருக்கிறபடினாலதான் முன்னால போன தூதன் சீனா விலகி பின்பக்கம் வந்திருக்கிறார். முன்னால போன மேகஸ்தம்பம் விலகி செய்கிறது, பின்பக்கம் வந்திருக்கிறது. ஏன்னா இப்ப எதிராளிகள் உங்களை துரத்தி கொண்டிருக்கிறார்கள், எதிராளிகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். முன்னால யாருமே வரல. அதனால உங்க முகத்துக்கு முன்னால தேவ தூதனையும் முகத்துக்கு முன்னால தேவ பிரசன்னத்தை பார்க்க முடிந்தது. ஆனா இப்போ அப்படி இல்லை, உங்களை துரத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். ஏன்னா அவன் பின்னால இல்லைன்னு சொன்னா இந்த எகிப்தியர்கள் செய்வாங்க, இஸ்ரவேலை தொட்டு விடுவார்கள். எகிப்தியர்கள் ஆமை ஆர்ப்பரிக்கிற சத்தம் கேட்கிறது, அவர்களை கூச்சலிடுகிற சத்தம் கேட்கிறது, ஆனாலும் தொட முடியவில்லை. ஏதோ ஒரு சின்ன ஒரு திரை போன்ற ஒரு அமைப்பு இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தியர்களை சேரக்கூடாதபடி பார்த்து கொண்டு வந்தது. இன்றைக்கும் உங்களோட சொல்லக்கூடிய காரியம் அதுதான். ஆமே, உங்கள் உறவினர்கள், நிறைய எதிராளிகள், தொல்லைப்படுத்துகிற மக்கள் உங்களை நெருங்கக்கூடாதபடி உங்களுக்கு குறுக்க சுவராய் நிற்பது இந்த தேவ பிரசன்னம் தான். உங்களுக்கு முன் சென்ற அதே தேவ பிரசன்னம் தான் இப்ப உங்களுக்கு பின்னால நிற்கிறது. உங்களை நடத்தி கொண்டு போன தேவ பிரசன்னம் தான் இப்ப உங்களை பாதுகாக்கிறது. நடத்தி கொண்டு போன தேவதூதன் தான் இப்ப என்ன செய்யறான், உங்களுக்கு பின்னால உங்கள் எதிராளிகள் நெருங்கக்கூடாதபடி அரண் போல நின்று கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. எனக்கு அன்பான சகோதரனே, எனக்கு அன்பான சகோதரியே, நன்கு புரிந்து கொள்ளுங்கள். முன் போல இல்லை என்று கவலைப்பட வேண்டாம், முன் போல இல்லை என்று கவலைப்பட வேண்டாம். இப்ப உங்களுக்கு எங்க தேவையோ, என்ன தேவையோ அந்த இடத்துல தேவதூதன்.